ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் விரஜயுவதிகிரைவம் பிராப்தியலாபாத் முனீந்திரே விலபதி கதமேவம் கித்யதே தேகபாதே பவதி தவ யதிஷ்டம் கிருஷ்ணபுரியாம் ஸ்திதம் மாம் பஜ சுகமிதி வாச்சா சாந்திமாங் சாஸ்தி நஸ்தது. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில ஒன்பதாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி பதிகத்தின் ஐந்தாவது பாசுரம். இந்த பதிகத்துக்கே உயிரான பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். சௌரிராஜ பெருமாள் திருக்கண்ணபுரம் விஷயமாக நம்மாழ்வார் பாடிய இந்த பத்து பாசுரங்களிலுமே நாம எப்ப மோட்சத்துக்கு வரப்போறோம்னு நமக்காக திருக்கண்ணபுரத்தில் சௌரிராஜ பெருமாள் காத்திருக்கிறார் என்பதை நம்மாழ்வார் உணர்த்தி வந்தார். அதுல ஐந்தாவது பாசுரத்தில் நம்மாழ்வார் என்ன தெரிவிக்கிறார்னா, பெருமாளுக்கு என்ன ஆசைன்னா, கால்ல சரணம்னு விழறவா அத்தனை பேருக்கும் அந்த பிறவி முடிவிலேயே வைகுண்டத்தை கொடுக்க வேண்டும்னு பெருமாள் ஆசைப்படுறார். அப்படி வைகுண்டம் கொடுக்கணும்னா இவர் வைகுண்டத்துல உட்கார்ந்து இருந்தா போறாது, நாம மேல ஏறணும்னா அவர் இறங்கி வந்தாதான் ஒரே வழி. He condescends to descend in order to make us ascend. நாம வைகுண்டத்துக்கு போகணும்னா அவர் நம்ம ஊருக்கு இறங்கி வந்தாதான் உண்டு. அதற்காக நம்ம அத்தனை பேருக்கும் வைகுண்டத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் வைகுண்டத்திலேருந்து இறங்கி வந்து திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளி நமக்காக காத்திருக்கிறார். இதை தெரிவிப்பதுதான் ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரை, ஆழ்வார் திருநகரி, திருப்புளியாழ்வார் புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் மானசீகமாக புறப்பட்டார். காவிரிக்கரை திருக்கண்ணபுரம் என்ற திவ்யதேசத்தை வந்தடைந்தார். கண்ணபுர நாயகியின் கேள்வன் சௌரிராஜன் எம்பெருமான், அந்த எம்பெருமானை அடிபணிந்தார். நமக்காக அவர் காத்திருக்கிறார் என்பதை அறிந்தார். அதை நமக்கும் உபதேசித்தார். நாம சொன்னோம், ஆழ்வீர் நீங்க இதுவரைக்கும் சொன்னதெல்லாம் ரொம்ப சிறப்பான அர்த்தங்கள் தான், அடியோங்களுக்கும் புரிஞ்சுது. ஆனா என்ன ஒண்ணுன்னா, இந்த பூக்களை தூவி பெருமாளை வழிபட்டு பக்தியில ஈடுபடணும்னா அந்த அளவுக்கு எங்களுக்கெல்லாம் பக்தி வளர்ந்துதான் தெரியல. ஏதோ மெக்கானிக்கலா பூவை கொண்டு போய் சமர்ப்பிப்போம், அது வேற. ஆனா அந்த பக்தியெல்லாம் எங்களுக்கு பெருசா வளரவில்லையே. இது பக்தி யோகம், தியானம், இறைவனை இடைவிடாது காதலோடு நினைக்கணும்னா எங்களுக்கு அதெல்லாம் சிரமமாக இருக்கும் போல இருக்கேன்னோ. நம்மாழ்வார் சொன்னார், கஷ்டமே வேண்டாம், சரணாகதின்னு ஒரு மார்க்கம் இருக்கே, எம்பெருமானை அடைவதற்கு எம்பெருமான் தான் வழி. நீங்க எதுக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எதையோ தேடி போக வேண்டாம். திருக்கண்ணபுரத்துல பிராட்டியோடு பெருமாள் இருக்காரு இல்லையா, சரணம்னு சொல்லி நேரா அந்த பெருமாள் திருவடிகள்ல விழுந்துருங்க. விழுந்துட்டா மிச்சமெல்லாம் அவர் பார்த்துப்பார். எப்ப சரணம்னு அவர் திருவடியில விழுந்துட்டோமோ, பொதுவா பக்தி யோகம்னு ஒருத்தர் அந்த தியானத்துல ஈடுபடுறாருன்னா பக்தி யோகத்தை சாதனமாக வைத்து அதற்கு பலனாக முக்தி பெறுவார்.
சௌரிராஜ பெருமாள் திருவடியில விழுந்துட்டோம்னா பக்தி யோகம் என்ற சாதனத்தின் இடத்தில் பெருமாள் தானே சாதனமாக இருந்து, நீ அந்த சாதனத்துல போகலைன்னா என்ன, நானே சாதனமாக இருந்து என் திருவடி வைகுண்டத்துல சேர்த்துடுறேங்கிறார். புரியறாப்புல உதாரணம் சொல்லணும்னா இது அப்படியே எடுத்துக்க வேண்டாம், லிட்டரலா ஜஸ்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். நீங்க வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு ஒரு கார்ல போகணும்னு வச்சுக்கோங்க. உங்க காருங்கிற சாதனம் ஒருவேளை பிரேக் டவுன் ஆயிடுத்துன்னா பெருமாளை தியானம் பண்றோம், பெருமாள் சொல்றார் நானே காரின் ஸ்தானத்துல இருந்து உன்னை அப்படியே தூக்கின்னு கொண்டு போய் மதுரையில சேர்த்துடுறேன்னா எப்படி இருக்கும்? அந்த கார் போல பக்தி யோகம், தூக்கின்னு போறவர் பெருமாள். காருங்கிற பக்தி யோகம் நமக்கு செட் ஆகலையா, பெருமாள் திருவடிகளை பிடிச்சுண்டா அவரே அந்த உபாயம் சாதனத்தின் ஸ்தானத்தில் இருந்து எங்க சேர்க்கணுமோ சேர்த்துடுவார். சரணாகதி செய்யுங்கள் என்றார் நம்மாழ்வார். முக்கியமான பாசுரம், உயிரான பாசுரம். திருக்கண்ணபுரம் கண்ணபுரை நாயகி தாயாரோடு கூடிய சௌரிராஜ பெருமாள் திருவடிகளை எல்லோரும் தியானித்துக் கொள்ளுங்கள். சரணாகதி செய்கிறோம். ஐந்தாவது பாசுரம். சரணம் ஆகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் மரணம் ஆனால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அரண் அமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன் தனது அன்பர்க்கு அன்பாகுமே. சரணம் ஆகும் தனதாள் அடைந்தார்க்கு எல்லாம் மரணம் ஆனால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அரண் அமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன் தனது அன்பர்க்கு அன்பாகுமே. அந்த எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா சரணம் ஆகும். சரணம்னா ரக்ஷகன், காப்பாளன் அர்த்தம் பார்த்தோம் இல்லையா? நம்பிள்ளை ஈட்டுல அதுதான் அர்த்தம் காட்டியிருக்கார். சரணம் ஆகும்னா காப்பாளனாக ஆகிறான். ஒன்ஸ் அவன் திருவடியை நாம புடிச்சுட்டோம்னா நான் தான் உனக்கு ரட்சகன், உன்னை காக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு என்று சரணமாகும், காப்பாளனாக, ரட்சகனாக, சேவியராக ஆகும்னா ஆகிறான். யாருக்கெல்லாம்? தனதாள் தன் திருவடிகளை அடைந்தார்க்கு, அடைந்தார்க்குன்னா சரணடைந்தார்க்குன்னு அர்த்தம். தஞ்சம் என்று வந்து சரணாகதி செய்தார்க்கு எல்லாம், எல்லாம்னா அத்தனை பேருக்கும்னு அர்த்தம். ஏன்னா இந்த சரணாகதியை பொறுத்தவரை இன்னார் செய்யலாம் செய்யக்கூடாது வேறுபாடே கிடையாது. அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் நொந்தவரே முதலாகனு அத்தனை பேரும், அவர் அந்தணரோ அந்தியரோ படிச்சவரோ படிக்காதவரோ ஏழையோ பணக்காரரோ அல்லது ஆணோ பெண்ணோ எந்த மொழி பேசுறவரா இருக்கலாம், எந்த நாட்டை சேர்ந்தவரா இருக்கலாம், அவர் யாராக இருந்தாலும் சரி, தன தாழ், தனனா தன்னுடைய, தாழ்னா திருவடிகள், தன தாழ் சௌரிராஜ பெருமாளை பொறுத்தவரை தன தாழ் தன்னுடைய திருவடிகளை அடைந்தார்க்கு, தஞ்சமாக சரணாகதி என்று வந்து அடைந்தார்க்கு எல்லாம், அவ அத்தனை பேருக்கும், அவ யாரா இருந்தாலும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அத்தனை பேருக்கும். நம்பிள்ளை ஈட்டுல உதாரணம் சொல்றார். கைசிக புராணத்தில் சண்டாளன் பிராமணனின் ஒழுக்கக்கேட்டை போக்கினா போலேன்ட்டார். கைசிக புராணம் என்று பார்க்கிறோம். பொதுவா அந்த கார்த்திகை மாசம் வளர்பிறை துவாதசி, கைசிக துவாதசி என்று அதை பாராயணம் செய்வது வழக்கம்.
அந்த கைசிக புராணத்துல என்ன பாக்குறோம், நம்பாடுவான் என்ற சண்டாள குலத்தை சேர்ந்த ஒரு பக்தன் சரணாகதன். அவன் என்ன பண்றான், ஒரு அந்தணன், அவன் ஒரு பிழை செய்து அவன் ஒரு பிரம்ம ராட்சசனாக ஆயிடுறான். பெருமாளுடைய பக்தனாகிய சண்டாளன் அந்த அந்தணனுக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்கி கொடுக்கிறான். ஏன்னா பெருமாளை பொறுத்தவரை நீ எந்த குலத்தை சேர்ந்தவன்கிறது முக்கியம் இல்லை, திருவடியில விழுந்துட்டா அவனை ஏற்றுக்கொள்வார். அதனால தன தாழ் அடைந்தார்க்கு எல்லாம், அவ எல்லாம்னா எல்லோருக்கும் அத்தனை பேருக்கும் அர்த்தம். அவ அத்தனை பேருக்குமே காலில் விழுந்துட்டா சரணம் ஆகும். சரணம்னா காப்பாளன், தஞ்சம் அளிப்பவன், ரட்சகன், சேவியர். ஆகும்னா ஆகிறான். தன்னை தாழ் அடைந்தார்க்கெல்லாம் சரணமாகும். தன் திருவடியில விழுந்தவ அத்தனை பேருக்குமே காப்பாளனாக இருக்கிறார் சௌரிராஜ பெருமாள். சரி, காப்பாளனா இருந்து என்ன பண்றாருன்னா, மரணம் ஆனால் அந்த பிறவியின் முடிவிலே மரணம் என்பது, அதாவது மரணிக்கும் காலம் என்பது, ஆனால்னா ஏற்பட்டால்னு அர்த்தம். அப்ப மரணம் ஆனால்னா அவர்களுக்கு எப்ப டெத் ஆகிய மரணம் ஏற்படுகிறதோ அப்போதே அவர்களுக்கு மீண்டும் பிறவி கிடையாது. மரணமானால், மரணம் ஏற்பட்டவாறே வைகுந்தம் தன்னுடைய இருப்பிடம், மோக்ஷலோகம், நித்திய விபூதி, மீளுதல் இல்லாமல் அங்கேயே பகவானை அனுபவித்து ஆன்மீக பேரின்பத்தோடு தொண்டு செய்யக்கூடிய இடமாகிய வைகுந்தத்தை கொடுக்கும். அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய வைகுண்டம் அடைவதற்கும் இன்னார் அடையலாம் அடையக்கூடாது கிடையவே கிடையாது. எந்த குலத்தில் பிறந்தவரோ ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் காலில் விழுந்துட்டாளா மரணமானால் அந்த பிறவி முடிவிலே அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டால் வைகுந்தம் கொடுக்கும். வைகுந்தத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரான். பிரான் என்றால் பேருதவி செய்பவர்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய உதவி! அப்பேற்பட்ட வைகுண்ட லோகத்தை நமக்கெல்லாம் கொடுக்கிறார்னா பிரான் உண்மையிலேயே பேருதவி புரிபவர். இதுதான் நம்மாழ்வாருக்கு திருக்கண்ணபுரம் பெருமாள் கொடுத்த வாக்கு. ஏன்னா நம்மாழ்வார் அப்பையில இருந்து கதறின்னு இருக்கார், நீ எப்ப மோட்சம் கொடுக்க போற, எப்ப மோட்சம் கொடுக்க போற, எப்ப மோட்சம் கொடுக்க போறேன்னு தானே ஏங்கிட்டு இருந்தார். பெருமாள் பதில் சொல்லிட்டாராம், மரணமானால் வைகுந்தம் கொடுப்பேன். இது நம்மாழ்வாருக்கு பெருமாள் கொடுத்த வாக்கு. அதைத்தான் நம்மாழ்வார் அப்படியே அனுவாதம் செய்கிறார். அனுவாதம்னா ரிப்பீட் பண்றது. பெருமாள் எனக்கு சொன்னதுதான் உங்களுக்கும். மரணமானால் வைகுந்தம். நம்மாழ்வார்ட்ட பெருமாள் அஷூரன்ஸ் கொடுத்துட்டாராம், இந்த பிறவி இந்த நாள் உங்களுக்கு பூர்த்தியாக போறது, மரணமானால் வைகுந்தம் தந்து விடுவேன் என்பதை பகவானே வாக்காக கொடுத்தான். ஆனா ஒரு சிலர் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறா, அது ஏன் மரணம் ஆனால் வைகுந்தம்னு சொல்லி பின்னாடி ஒரு நாள் உனக்கு மரணம் வரப்போறது அப்புறம்தான் வைகுண்டம் கொடுப்பேங்கிறாரே, உடனே கொடுக்க கூடாதா, ஏன் அது மரணமானதுக்கு அப்புறம் தான் வைகுண்டம் கொடுப்பாரான்னா, நம்பிள்ளை ஈட்டுல அதுக்கும் ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். ஒரு பக்கம் பெருமாள் என்ன பண்றாராம், நமக்கு சஞ்சித கர்மான்னு நாம் இதுவரை செய்த பாப்ப மூட்டைகள்ங்கிறது அது பெரிய பெரிய லோடு, எத்தனை லாரி வந்தாலும் தாங்காது, அவ்வளவு லோடு வச்சிருக்கோம். ஆனா எப்ப சரணாகதி பண்ணிட்டோமோ அந்த சஞ்சித கர்மான்னு இருக்கிற மொத்த லோடையுமே பெருமாள் போக்கிடுறாராம். சரி, என் க்ஷமைக்கு அதை விஷயமாக்கி, என் பொறுமைக்கு இலக்காக்கி அதை எல்லாத்தையும் பொறுத்தோம், அந்த பாபங்கள்லாம் போயிடுத்துட்டார்.
ஆனா பிராரப்த கர்மான்னு ஒரு கர்மா இருக்கு. அது என்னன்னா அந்த சஞ்சித கர்மான்னு நிறைய மூட்டை இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி பாப்பங்கள் மட்டும் இந்த பிறவியில நாம அனுபவிச்சு கழிப்பதற்குன்னு ஓபன் பண்ணப்பட்ட மூட்டைன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரித்த மூட்டை இருக்கு இல்லையா, ஓபன் பண்ண மூட்டை, அந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக இந்த பிறவியில மிச்ச காலம் என்பது இவன் இருக்கிறான். அதைத்தான் பிராரப்த கர்மான்னு சொல்லுவா. சில பேர் அடிக்கடி தலையில அடிச்சுப்பா, எல்லாம் பிராரப்தம், இப்படி கஷ்டப்படுறேன் பாரும்பா. அதுதான் பிராரப்த கர்மாங்கிறது, பலன் கொடுக்க தொடங்கிவிட்ட கர்மாக்கள்னு அர்த்தம். அது இருக்கும் வரை இந்த பூமியில இருக்கட்டும்னு பெருமாள் வச்சிருப்பார் இந்த ஜீவாத்மாவை. அதை அனுபவிச்சு முடிச்சுட்டான்னா மோட்சம் கொடுத்துருவார். சரி, சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் தெரியாம ஏதாவது பாபங்கள் பண்ணிட்டா அதெல்லாம் மன்னிச்சுடுவார் பெருமாள். அதெல்லாம் ஆகாமின்னு பின்னாடி வரக்கூடிய பாபங்கள். அது தாமரை இலையில எப்படி ஒட்டாதோ அது போல இவன் மீது ஒட்டாமல் பார்த்து கொள்வார். சரி, சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் தெரிஞ்சே தப்பு பண்ணான்னா அதுக்கு ரெண்டு ஆப்ஷன். அது தப்புங்கிறத உணர்ந்து திருந்தி பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி அப்புறம் தப்பு பண்ணாம ஒழுங்கா இருந்தான்னா அதையும் மன்னிச்சுடுவார். ஆனா சரணாகதி பண்ணதுக்கு அப்புறமும் தப்பு பண்ணிட்டு அந்த தப்புக்கு மன்னிப்பும் கேட்காமல் திருந்தாமல் இருந்தான்னா அதுக்கு ஒரு சின்ன தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மோட்சம் கொடுப்பார். ஆக மொத்தம் சரணம்னு ஒருத்தன் காலில் விழுந்துட்டான்னா தேகாவசானே முக்தி சியாத், அந்த பிறவி அவனுக்கு எப்போ முடியறதோ அப்ப பகவான் மோட்சம் தந்து விடுவார். அதுலயும் ரொம்ப விசேஷமா நம்மாழ்வார் போன்றோருக்கு எப்படின்னா, இந்த பிராரப்தம்னு ஒரு கர்மா சொல்றோம் பாருங்க, அவள்லாம் அவதார புருஷர்கள்ங்கிறது அப்புறம், பட் நம்முடைய உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த பிராரப்த கர்மான்னு பலன் கொடுக்க தொடங்கிவிட்ட கர்மா இருக்கு பாருங்க, அதுவுமே கூட இவர்கள்லாம் இல்ல பகவானே எங்களால் உன்னை பிரிந்து இருக்க முடியாது, இப்பவே மோட்சம் போடுன்னு கதற ஆரம்பிச்சான்னா அந்த ருச்சியை பார்த்து பெருமாள் என்ன பண்ணிடுவாராம், அந்த பிராரப்த கர்மா என்ன மிச்சம் இருக்கோ அதையும் போக்கி கொடுத்து இப்பவே மோட்சம் கொடுக்கிறேன்னு கொடுத்துருவாராம். அப்போ பொதுவா ஜெனரல் ரூல்ங்கிறது என்னன்னா, பெரிய மூட்டை சஞ்சித கர்மாவை தூக்கி போட்டுடுறார், பிரித்த மூட்டையான பிராரப்த கர்மா அனுபவிக்கிற வரைக்கும் பிறவியில வச்சிருக்கார். பின்னாடி பாபம் பண்ணா தெரியாம பண்ணா ஒட்டாம பாத்துக்கிறார், தெரிஞ்சு பண்ணா மன்னிப்பு கேட்டா மன்னிச்சுடுறார், மன்னிப்பு கேட்கலைன்னா சின்ன தண்டனை கொடுத்துட்டு மோட்சம் கொடுக்கிறார். ஆனா ரொம்ப விசேஷமா இல்ல இனி இங்க என்னால வாழ முடியாது இப்பவே மோட்சம் கொடுன்னு ஒருத்தர் கேட்கிறார்னா அவருக்கு பிராரப்தம் சஞ்சிதம் எல்லா கர்மாவையுமே போக்கி உடனேயே அந்த வைகுண்டத்தை கொடுத்துடுறார். அப்புறம் ஏன் இந்த மரணம் ஆனால் வைகுந்தம், மரணம் ஆகும் போது மரணமான பின் வைகுந்தம்னு ஏன் சொல்றாருன்னா, இவனுக்கு அந்த ருச்சி வரதான்னு பெருமாள் எங்கி காத்துட்டு இருக்காராம். நாம அவர் எப்ப வைகுண்டம் கொடுப்பாரோ எப்ப வைகுண்டம் கொடுப்பாரோ நாம எங்கலையா, பெருமாள் இவன் எப்ப ஆசைப்படுவானோ இவன் எப்ப ஆசைப்படுவானோ, அது என்ன பிராரப்தம், அதுக்கப்புறம் தான் வைகுண்டமா, இப்பவே தரமாட்டாயா என்று இந்த பக்தன் ஒரு வார்த்தை கேட்க மாட்டானான்னு இவனுடைய ருச்சி எப்ப வளர போறதுன்னு காத்துட்டு இருக்காராம். இவனுடைய ருச்சி மட்டும் வளர்ந்துருத்துனா இதோ உடனே கொடுத்துடுறேன்னு அந்த மரணமானால் அப்போ அவன் அந்த ருச்சியோடு வந்துட்டான்னா இப்போதே தருகிறேன். அதனால சரணாகதனை பொறுத்தவரை அவன் எப்போது விரும்புகிறானோ, இங்க வாழ்ந்தது போதும் வைகுண்டம் வேணும்னு எப்ப விரும்புகிறானோ விரும்பும் போது அவனுக்கு கொடுத்துருவார்.
அப்ப மரணமானால் இருப்பது எதுக்குன்னா இவனுடைய ருச்சி எப்போ முழுமையடைய போகிறது, எப்போ கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோன்னு இவன் எப்ப கேட்க போறான், அதை எதிர்பார்த்திருந்து அவன் அந்த நிலைக்கு வந்தவாறே மரணமானால் இந்த பிறவி என்பது நிறைவடைந்தால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். அந்த வைகுண்டமாகிய மோட்சத்தை அவனுக்கு கொடுக்கக்கூடிய பிரான் பேருபகாரகன் திருக்கண்ணபுரத்து சௌரிராஜ பெருமாள். அப்ப தன் திருவடியில விழுந்த அத்தனை பேருக்கும் ரட்சகனாக இருந்து அவளுக்கு எப்போ அந்த ருச்சி விருப்பம் என்பது முழுமை பெறுகிறதோ வா உடனே கொடுக்கிறேன் என்று அவர்களுக்கு வைகுண்டத்தை கொடுத்துடுறார். அதுக்குத்தான் எங்க எழுந்தருளி இருக்கார்? திருக்கண்ணபுரத்துல அரண் அமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர. அரண் அமைந்த, அரண்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அரண் அமைந்தனா பாதுகாப்பாக அமைந்த, அதாவது திருக்கண்ணபுரத்துக்கு ஒரு காவலாக பாதுகாப்பாக அமைந்திருக்கக்கூடிய மதில் சூழ், அந்த மதில்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய. எதுக்குன்னா வைகுண்டத்து நித்திய சூரிகள்லாம் வைகுண்டத்துல பெருமாளை சூழ்ந்திருந்து பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடுவாளாம். ஏன்னா வைகுண்டத்துல கூட ஏதாவது ஆபத்து வந்துருமோ, யாராவது வந்துருவாளோ அப்படின்னு அஞ்சி. அப்ப திருக்கண்ணபுரத்துல இன்னும் நன்னா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடணும் இல்லையா, ஆபத்து எதுவும் வந்துடக்கூடாது இல்லையா, அதற்காகத்தான் பாதுகாப்பாக நித்திய சூரிகளின் பல்லாண்டு போலே திருக்கண்ணபுரத்துக்கு மதில்கள் பாதுகாப்பா இருக்கு. அதான் அரண் அமைந்த, அரண் என்ற பாதுகாப்பாக அமைந்திருக்கக்கூடிய மதில் சூழ் திருக்கண்ணபுர, மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரம் என்னும் க்ஷேத்திரத்துக்கு திருக்கண்ணபுர தரணி ஆளன். தரணினா பூமி, தரணி ஆளன்னா பூமியை ஆள்பவன் தலைவன் அர்த்தம். திருக்கண்ணபுர தரணி ஆளன்னா திருக்கண்ணபுரம் என்னும் திவ்ய தேசத்தை ஆள்கின்ற பெருமாள்னு அர்த்தம். அந்த திருக்கண்ணபுர தரணியாளன், திருக்கண்ணபுரத்து தலைவர் பெருமாள் இருக்காரே, அவர் தனது அன்பர்க்கு அன்பாகுமே. தனது அன்பர்க்கு, தனது அன்பர்னா யாருன்னா அவருடைய திருவடிகளை பணியக்கூடிய அனைத்து அடியார்கள், தன்னிடம் அன்புடையார் அத்தனை பேரும் இருக்காளே, அவர்களுக்கெல்லாம் அன்பாகுமேன்ட்டார். அன்பனாகுமே இல்லை. இந்த பாட்டை நன்னா கவனிங்கோ. தனது அன்பர்க்கு, தன்னிடம் அன்பு கொண்டவர்களாக யார் இருக்காளோ அவளுக்கு அன்பனாக ஆக மாட்டாராம், அன்பாகுமே. அன்பன்னு சொன்னா அன்பை உடையவன் அர்த்தம். அன்புன்னு சொல்லிட்டா அவரே அன்பு, அன்பே வடிவெடுத்தவர். அப்போ நமக்கு பெருமாள்கிட்ட எப்படி இருக்குன்னா, நாம அன்பே வடிவெடுத்தவராலாம் இல்ல, அன்பர் ஏதோ கொஞ்சம் அன்பை கொண்டவர்னு நாம வரோம். ஆனா இவன் கொஞ்சம் அன்பை கொண்டவர்னு வந்தா பெருமாள் என்ன பண்ணிடுறாராம், அன்பு ஆகுமே, அன்பாகவே அவர் மாறி அந்த அடியார்களிடத்தில் அவ்வளவு அன்பு காட்டி அவன் எப்ப தன்னை நோக்கி வரப்போகிறான் என்று காத்திருந்து சரணாகதின்னு பண்ணிட்டா நிச்சயமாக அந்த பிறவி முடிவுல மோட்சம் கொடுத்துருவார். அப்ப அரணமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன், பாதுகாப்பாக அமைந்த மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்து தலைவன் இருக்காரே, தனது அன்பர்க்கு, தங்கிட்ட யார் கொஞ்சம் அன்போடு வராளோ அவள்கிட்ட அன்பாகுமே. இவர் அன்பாகவே இருந்து அன்பே வடிவெடுத்தவராக இருந்து அத்தனை பேருக்கும் காலில் விழுந்தா மோட்சம் கொடுப்பார். அதனால பெருசா பக்தி யோகம் பண்ண முடியுமா, அது பண்ண முடியுமா, எதுவுமே யோசிக்காதீங்கோ. நேரா தாயாரை முன்னிட்டு திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் திருவடிகள்ல நீயே வைகுந்தம் கொடுன்னு சரணாகதி பண்ணிடுங்கோ. பண்ணினால் நிச்சயமாக நம்ம ஒத்தொத்தருக்கும் இந்த பிறவி முடிவுல மோட்சம் கொடுப்பார் சௌரிராஜ பெருமாள். நிச்சயமாக இனி நரகமோ மறுபிறவியோ நமக்கு கிடையாது. வைகுந்தம் தான் நாம் அடைய போகிற இடம். சரணமாகும் தன தாழ் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் அரணமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன் தனதன்பர்க்கு அன்பாகுமே. அதனால யாரெல்லாம் தன் திருவடியில சரணம்னு வந்து விழுந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் காப்பாளனாக இருந்து எப்ப மரணம் அடைகிறார்களோ அப்போதே வைகுந்தத்தை கொடுத்து உதவுபவர் அவர்தான் பாதுகாப்பான மதில்கள் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்துக்கு தலைவர். தங்கிட்ட அன்பு கொண்டவர்கள் இடத்தில் தானே அன்பாக இருக்கிறார். இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம்: சர்வேஷாம் சன் அகில சரணம் ஸ்வாங்கிரியுக்மாஸ்ரிதானாம் தேகாந்தே சதி உபகிருதி சனஹ ஸ்வேஷு வைகுண்ட தாத்தா ரக்ஷோ தக்ஷோத்வரண விருதிமத் ஸ்ரீலசத் கிருஷ்ணபுரியாம் தாத்ரீநாதோ பவதி நிஜ ஸ்நேகிஷு ஸ்நேகசாலி. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: He is the refuge for all those who surrender to his feet and he grants Vaikuntham once they leave this body. The Lord of Thirukannapuram with protective compounds is the embodiment of love for those who have love for him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், அடியார்கள்ட்ட அன்பு கொண்டவர் அன்பு கொண்டவர்ங்கிறோம் பெருமாளை. அந்த அன்போடு நமக்கு என்ன பண்றார்? ஏன்னா வெறும்ன வார்த்தையில அன்பு, மனசுக்குள்ள அன்பு இருக்குங்கிறது வேற, செயல்ல காட்டணும் இல்லையா? அன்பை எப்படி செயலில் காட்டுவார்? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
சரணமாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். சரணமாகும் தனதாளடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். அரணமைந்த மதுசூழ் திருக்கண்ணபுர தரணியாளன். அரணமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன் தனதன்பர்க்கு அன்பாகுமே. அரணமைந்த மதில் சூழ் திருக்கண்ணபுர தரணியாளன் தனதன்பர்க்கு அன்பாகுமே.